ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் காளஹஸ்தி தொடர்பான ஒரு அனுபவத்தை நம்ம இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். பெரியவா காளஹஸ்தி போனபோது அங்கே கேம்ப் இருந்தபோது நடந்த ஒரு சம்பவம். பக்கத்தில் பொன்முகலி அப்படிங்கிற ஒரு நதி. தினமும் கார்த்தால அந்த நதிக்கு போய் ஸ்நானம் பண்ணிட்டு பெரியவா கேம்புக்கு வருவா. அது மாதிரி ஒரு நாள் திரும்பி வந்துட்டுருக்கிறப்ப ஒரு தெரு வழியாக நடந்து வரப்ப ஒரு குறிப்பிட்ட வீட்டை பார்த்த உடனே அந்த அணுக்க தொண்டர்கிட்ட சொல்கிறார், இவன் அடிக்கடி என்னை வா வான்னு சொல்லிட்டு இருப்பான்டா, இவன் ஆற்றுக்கு போயிட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்பார். பெரியவா உங்கள் இஷ்டம் பெரியவா அப்படிம்பார். பெரியவா அந்த வீட்டை நோக்கி நகர்வார். இந்த கதவில் கையை வைப்பார், கதவு தானாக திறக்கும். உள்ள தாழிடப்படவில்லை, உள்ள தாழ்பால் போடலை. இந்த காலத்தில் பார்த்தேன்னா பெரும்பாலான வீடுகள் கிராமங்கள்லாம் பார்த்தா கதவு திறந்தே இருக்கும், யாரும் வரமாட்டா, ஒரு பயம் கிடையாது. இன்றைக்கி ஒரு வீட்டை மத்தியான நேரம், கார்த்தால் நேரம், சாயங்கால நேரம் எல்லா நேரமும் சாத்தி வச்சு 3 தாப்பாளில் 3 தாப்பாளை போட்டு வச்சுருக்கோம். காலம் அப்படிப்பட்ட காலம் அது. ஒரு காலத்தில் பாருங்கோ, தர்மம், நியாயம், நேர்மை எல்லாமே நன்னாவே இருந்திருக்கு. எல்லாமே எல்லாருக்கும் ஒரு பயம், மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்கள். இந்த வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா மனசாட்சிக்கு கட்டுப்படணும். நம்ம வேறு எதுக்குமே பயப்பட வேண்டாம், வேறு எதுக்கும் பயப்பட வேண்டாம். ஒவ்வொருத்தரும், நம்ம ஒவ்வொருத்தருமே நாம் ஒரு தப்பு பண்ணணும்னு மனசு நினைக்கிறத இந்த மனசாட்சிக்கிட்ட கேட்கணும், யோசிக்கணும். இந்த மனசு இருக்க பற்றியில் வேண்டாம்னு சொல்லும், அது கேட்கணும். அது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஒரு தப்பான பாதைக்கு நம்ம போகவே கூடாது, தப்பான செயல்களை முன்னெடுக்கக்கூடாது.
ரொம்ப முக்கியம் அது வாழ்க்கையில். பாருங்கள், அந்த காலத்தில் ஒரு தாழ்பாள் கூட போட மாட்டார். அந்த காளஹஸ்தியில் அந்த பெரியவா பக்தர் வந்து சாதாரணமாக கதவை சாத்தி வச்சுருக்க, வீட்டு கதவை. கதவை திறக்கிறது, பெரியவா உள்ளே போகிறார், அணுக்க தொண்டர் பின்னாடி வரார். நேராக பார்த்தோன்னா பெரியவாளை யார் கூப்பிட்டாரோ, பெரியவா அடிக்கடி எங்காத்துக்கு வரணும் அப்படின்னு அடிக்கடி பெரியவாள்கிட்ட ரிமைண்ட் பண்ணினாரோ, அந்த பக்தர் வந்து ஸ்நானத்தை முடிச்சுட்டு அன்னைக்கு சிவபூஜை பண்ணிட்டு இருக்கார். சிவபூஜை பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு பின்பக்கம் பெரியவா வர, அதாவது பெரியவா பார்க்கிற போது அவருடைய முதுகு பக்கம் தெரியுது, சுவாமிக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கார். அந்த பக்கம் பார்த்துட்டு கீழே தரையில் உட்காந்துட்டு சிவபூஜை முடிக்க போகிறார். பெரியவா வந்தது அவருக்கு தெரியாது. பெரியவா சத்தம் போடாமல் உள்ளே வந்திருக்கார். அணுக்க தொண்டர் பின்னாடி வந்திருக்கார். சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாசக்கதவை திறக்கிறோம் அப்படின்னா ஒரு கிரீச்சில் ஒரு சத்தம் வரும். என்னென்னா அங்கே இந்த தாழ்பாள் அந்த சைட்லலாம் எண்ணெய் போடாமல் வச்சுருப்பாள். ஒரு விளக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய்லாம் போடுவாள். போட்டால் சத்தம் வராது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல வீட்டில் எண்ணெயும் போடுறதில்லை. ஏன்? கதவை திறக்கும் போது ஏதான சத்தம் கேட்கும், யாருன்னு வந்தால் கூட சத்தம் கேட்கும், நம்ம கவனிச்சுக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு காரணம். அந்த காலத்தில் பாருங்க, திறக்கிற சத்தம் ஒன்றும் வரல, ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறார் போல இருக்கு அந்த ஆசாமி. பெரியவா வந்து தண்டத்தை வச்சு நின்றுன்னு இருக்கார். அவருக்கு பின்னாடி இருக்கிறார், அவர் பூஜை பண்ணிட்டு இருக்கார். பெரியவா வந்து தெரியாது. இந்த தொண்டர் இருக்கார் இல்லையா, அணுக்க தொண்டர், அவர் பெரியவா நான் அவர்கிட்ட சொல்லட்டுமா அப்படின்னு சாடையில் கேட்குறார். ஏன்னா அவர் பூஜை பண்ணிட்டு இருக்கார், அவர்கிட்ட சொன்னால் தான் தெரியும். பெரியவா வந்திருக்காருன்னா அப்புறம் தான் வந்து பெரியவா பெரியவா அப்படிம்பார். அவருக்கு சொல்லலை, தெரியாது அவருக்கு. பெரியவா சொல்கிறார், சொல்லாத பேசாம அப்படிங்கிற. இந்த அணுக்க தொண்டர் பெரியவாளுக்கு பக்கத்திலே இருக்கார். பெரியவா அப்படியே தண்டத்தை வச்சுன்னு இருக்கார். அவர் சிவபூஜை முடிக்க போகிறார். மணி அடித்து ஆரத்தி காமிச்சுட்டு இருக்கார். காலங்காத்தால எழுந்து பண்ணிட்டார் போல இருக்கு. ஆரத்தி காமிக்கிறார், எழுந்து நமஸ்காரம் பண்ணுறார். எல்லாம் பெரியவா பின்னாடி இருக்கான்னு தெரியல அவருக்கு. அந்த பக்கம் பார்த்து பண்ணிகிட்டே இருக்கார். நமஸ்காரம் பண்ணிட்டார், கன்னத்தில் போட்டுக்கிறார், தீபத்தை ஒத்திக்கிறார், ஒத்திட்டு கீழே உட்கார்றார். இந்த பூஜை எல்லாம் பூர்த்தி பண்ணிவிட்டு இந்த பிரசாதம் இருக்குது பற்றில, ஒரு சிவபூஜை அப்படின்னா ஒரு பிரசாதம், ஏதான ஒன்று பிரசாதம் நைவேத்தியம் பண்ணணும்.
என்ன விசேஷம் அப்படின்னா சுத்தான்னம் ரொம்ப விசேஷம். சாதம் இருக்குது பற்றியில் சுத்தான்னம் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா அவ வசதிக்கேற்ற மாதிரி ஒரு சக்கரை பொங்கல், கேசரி, சுண்டல், நிறைய நைவேத்தியம் பண்ணுவாள், தயிர் சாதம் எல்லாம் பண்ணுவாள். அன்னைக்கு இவர் என்ன பண்ணியிருக்கார், அதில் யாரும் இல்லை போல இருக்குது. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு இருக்குது, முந்திரி பாதாம்லாம் இருக்குது பற்றியில், கல்கண்டு, திராட்சை, இதெல்லாம் எந்த ஒரு காலத்திலும் பகவானுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். எந்த சுவாமியாக இருந்தாலும் நைவேத்தியம் பண்ணலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் சொல்கிறோம். இவர் இன்னைக்கு என்ன நைவேத்தியம் பண்ணியிருக்காருன்னா, கட்டி கல்கண்டு இருக்குது பற்றியில், பெரிய பெரிய கல்கண்டு அந்த காலத்தில் உண்டு, இன்றைக்கும் இருக்குது, சில கடைகள்லாம் இன்றைக்கும் இருக்குது. அந்த கட்டி கல்கண்டை நைவேத்தியம் பண்ணியிருக்கார் பகவானுக்கு. இந்த கல்கண்டு பார்த்தேன் அப்படின்னா பெருசு பெருசாக இருக்கும் கட்டி கல்கண்டுங்கிறது. டைமண்ட் கல்கண்டுங்கிறது சின்னதாக இருக்கும். டைமண்ட் கல்கண்டு பொடியாக இருக்கும், துணுண்டாக இருக்கும். டக்குன்னு வாயில் போட்டோம்னா உடனே அப்படியே லேசாக கடிக்கலாம், கரைஞ்சி போயிடும். ஆனால் கட்டி கல்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வாயில் போட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் கடிக்க முடியாது. அந்த காலத்தில், இந்த காலத்தில் இருக்கிற நம்ம ஜெனரேஷன்லாம் ஒரு கட்டி கல்கண்டை வாயில் போட்டு நம்ம கடித்தோம் அப்படின்னா கல்கண்டு உடப்படாது, நம்மளோட பல்லு வெளியில் வந்துடும். இந்த கட்டி கல்கண்டுன்றது அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும். அது பேரே கட்டி கல்கண்டுன்னு பேர். பூஜை முடித்தார். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்னால் உடனே எடுத்து பிரசாதமாக எடுத்துக்கலாம், ஒரு நைவேத்தியமாக போட்டுக்கலாம். ஆச்சு நைவேத்தியம் ஆச்சுன்னு முந்திரியோ திராட்சையோ வாயில் போட்டுக்கலாம். இவர் இந்த கட்டி கல்கண்டை ஒன்று எடுத்து ஒரு பெரிய பீஸ் எடுத்து வாயில் போட்டுக்கிறார். எல்லாம் சுவாமியை பார்த்துட்டு பெரியவா வந்திருக்கிறது இன்னும் தெரியல அவருக்கு. ஒரு கட்டி கல்கண்டை வாயில் போட்டுண்டு நிதானமாக கடிக்கலாம், நிதானமாக சூ பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கார் போல இருக்கு. போட்டுண்டு சுவாமிக்கு ஒரு கும்பிடு போட்டு அப்படி திரும்புகிற பெரியவா நிற்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.